விபத்து செவ்வாயால் வருவது, நோய் சனியால் வருவது காரக ரீதியாக. அதே நேரத்தில் சனி ஆறுக்குடையவரா செவ்வாய் ஆறுக்குடையவரா என்பதை காரக ரீதி ஆதிபத்திய ரீதியாக உள்ள பார்த்து அதையும் கணிக்கணும். விபத்தா நோயா, காரகம் ஆதிபத்தியம், காரகம் ஆதிபத்தியம். அப்ப விபத்தை கொடுக்கக்கூடியவர் யார்? செவ்வாய். நோயை கொடுக்கக்கூடியவர் யார்? சனி. விபத்தை கொடுக்கக்கூடிய பாவகம் அது 6 8. நோயை கொடுக்கக்கூடிய பாவகம் அது 6 8. விபத்தால மரணம் எந்த பாவகம்? 8. விபத்தால படுக்கை எந்த பாவகம்? 6. 8 6 8 6. டிராவல் பண்ண வேண்டாமா? ஆதிபத்தியம் எப்படி, காரகம் எப்படி? இந்த ஆதிபத்திய காரகத்துவத்தை புரிந்து கொள்ளலைன்னா ஜோசியமே புரியாது உங்களுக்கு. தசாபுக்தி அமைப்புகளோட கணிச்சு அந்த விதிகளோடு சொல்லும்போது அந்த விதியை ஃபிக்ஸ் பண்ணி தான் நீங்கள் சொல்லுவீங்க, உட்டாலகடி பண்ண மாட்டீங்க. அதனால தான் மறுபடியும் மறுபடியும் மாணவர்களுக்கு சொல்கிறேன், விதிகளோடு பலன் சொல்லுங்கள், விதிகளை விளக்கி பலன் சொல்லுங்கள்.